தீரன் சின்னமலை பாகம் இரண்டு.
திப்புவோட இறப்புக்கு பின்னாடி நீங்க என்ன பண்ணீங்க?
திப்புவின் இறப்புக்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை ஆகிய நான் அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினேன். எனவே அவ்விடம் ஓடா நிலை என்று அழைக்கப்படுகிறது.
நீங்க பிடிபடாம இருக்க எந்த முறையை கையாண்டீங்க?
தீரன் சின்னமலை ஆகிய நான் பிடிபடாமல் இருக்க கொரில்லா போர் முறைகளை கையாண்டேன்.
ஐயா, இதுக்கப்புறம் என்னாச்சு?
இறுதியாக தீரன் சின்னமலை ஆகிய என்னையும் என்னுடைய சகோதரர்களையும் கைது செய்த ஆங்கிலேயர்கள் சங்ககிரியில் சிறை வைத்தனர். ஆங்கிலேயே ஆட்சியை ஏற்க வற்புறுத்தப்பட்ட போது நாங்கள் அதற்கு இணங்க மறுத்தோம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்றில் சங்ககிரி கோட்டையின் உச்சியில் தீரன் சின்னமலை மற்றும் அவரது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். இன்று உங்களுக்கான வரலாற்று கேள்வி, ஓடாநிலைக்கோட்டை கட்டியவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு TNPSC குரூப் ஃபோருக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மொத்தம் இதுல எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து மொத்தம் நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ண போறோம் வித் ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃபோட. இது வந்து ஒன் இயர் வேலிடிட்டி. இதோட ஆக்சுவல் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மொத்தமா சேர்த்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் தான். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் பே பண்ணா போதுமானது. மீதி ஃபீஸ் பாத்தீங்க அப்படின்னா அடுத்த மாசம் பே பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபெஸ்டிவல் ஆஃபர் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் ஃபோர் நாற்பத்தஞ்சாயிரம் plus questions batch festival offer அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.